வணக்கம், இது Tamil dialogue two point O ரெண்டாவது ரவுண்டு மணி பாக்ஸு. நேற்று அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் அதை பார்க்குறதுக்கு ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டு லட்ச ரூபாய் பணப்பெட்டி நாற்பத்தி அஞ்சு மீட்டரில் வச்சுருக்கிறாங்க. அப் அண்ட் டவுன் வந்து நைன்ட்டி மீட்டர். நேற்று முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு போனார்ல, அது வந்து முப்பது மீட்டரில் வச்சுருந்தாங்க. அப் அண்ட் டவுன் வந்து அறுபது மீட்டர், பதினஞ்சு செகண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு மீட்டர் வச்சு, அதாவது நைன்ட்டி மீட்டருக்கு, ஓவராலாக நைன்ட்டி மீட்டருக்கு இங்கே இருபத்தஞ்சு செகண்ட் அப்படின்றாங்க. இது டைமிங்கே வந்து அதிகம்தான். இங்கே ஒரு டேர்ன் எடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் அவரே பன்னெண்டு செகண்டில் முடிச்சிட்டாரு முத்துக்குமரன். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே அந்த முதல்ல கொடுத்தாங்கல்ல இந்த அறுபது மீட்டருக்கு பதினஞ்சு செகண்ட் அப்படின்னு, அப்போ ஏழரை செகண்ட் முப்பது மீட்டருக்கு. ஸோ இப்போ நைன்ட்டி மீட்டர் அப்படின்னா அது ஏழரை எட்டு செகண்ட் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது இருபத்தி மூணு செகண்ட் வருது. ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ரயான் ரொம்ப ஆர்வம் ஆயிட்டாரு, முதல்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிக்கெல்லாம் வந்தார். இந்த முறை அவர் மட்டும் தான் போட்டிக்கு எழுந்து வர்றாரு. ஸோ இப்போ ஓட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கோவா கேங்லேருந்து ரெண்டு பேர் வந்து டேய் சாவ வச்சிருவோண்டா, ஒழுங்காக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்லிட்டு போகிறாங்க. ஜாக்லின் வந்து டே பத்திரமா வந்துடுறா, உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹக் கொடுத்துட்டு போகிறாங்க. முத்துக்குமரனும் ஒரு ஹக் கொடுத்து ஓகேடா ஆல் the பெஸ்டா அப்படின்னு சொன்னார். பிக் பாஸ் வழக்கம் போல் சொல்லுவார்ல, பெட்டி எடுக்க முடியலன்னா வந்துருங்க, டைம்குள்ளே வந்துருங்க, டைம்குள்ளே வந்தால் உள்ளே விட்டுருவேன், இல்லைன்னா வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் தான், டைம்குள்ளே வரலன்னா, ஸோ மனசு மாறுச்சுன்னா வந்துருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணார். ரயான் வந்து ஆச்சரியம், சரியான வேகம், கரெக்டாக போயிட்டு பதினேழு செகண்டில் முடிச்சு விட்டார். இங்கே எடிட்டர் ஜி வந்து பண்ணதெல்லாம் அங்கே ஒரு பெட்டி எடுக்கும்போது ஒரு ஒன்பது எட்டுன்னு வரும்ல, அது வந்து ஃபினிஷிங் டைமு. அது ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டுன்னு வரும்போது உள்ளே வந்துட்டா அப்படி. அப்போ பதினேழு செகண்டில் முடிச்சுட்டா அப்படி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஒரு அஞ்சு கிட்ட வந்திருந்தா எல்லாம் பதட்டமாயிருப்பாங்க, டேய் வந்துடுறா வந்துடுறான்னு. இவன் எட்டு ஒம்போதுன்னு இருக்கும்போதே உள்ளே வந்துட்டான்ல. ஸோ அதனால என்னடா மின்னல் வேகத்தில் வந்துட்ட, டேய் டாஸ்க் பண்ண மாதிரியே தெரியலையாடா, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டியாடா, ஃப்ளாஷ் மாதிரி வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருந்தாங்க. வெல் டிசர்வ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸும் சொல்லியிருந்தாரு. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், டிடிஎஃப்லையும் பார்த்தோம். அந்த டிடிஎஃப் ஃபயர் பிட் டாஸ்கில் முதல் ரெண்டு ரவுண்டில் ராணவியும் அருணையும் முடிச்சது வந்து முத்துக்குமரன். மூணாவது வந்து ரயான் வந்து முத்துவை முடிச்சு அப்படியே அதுவும் போஸ்ட்டை தள்ளி விட்டு, அவர் வேணும்னு தள்ள ஸ்ட்ரகிளில் அது கீழே விழுந்துருச்சு. ஸோ முத்து அங்கேயே நின்ட்டாரு. இங்கே விழுந்து எழுந்து ரயான் வந்து முடிச்சு விட்டா அப்படி. ஸோ அதிலேயே பார்த்தோம். இப்போ பேலன்சிங் டாஸ்க் அப்படின்னா முத்துக்குமரன் அந்த ஜார் டாஸ்கில் அவர் வின் பண்ணார், அங்கேயும் பார்த்தோம். ஸோ ஃபசில் அப்படின்னா கடைசி ராயல் என்ஃபீல்ட் கொடுத்தாங்கல்ல, அது வரையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த பசில் ஆகட்டும் முத்துக்குமரன் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் ரயானும் பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க் அங்கே பெண்களோட சேர்ந்து விளையாடும் போதும் அந்த டாஸ்க் ஜெயிக்கிறதுக்கு, அந்த டீமே ஜெயிக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறாரு. ரெண்டு பேருமே டாஸ்க் விளையாடுறாங்க. இப்போ என்ன டிஸ்கஷன் ஆயிடுச்சுன்னா, முத்து வந்து பன்னெண்டு செகண்டில் முடிச்சாரு, ஆனால் இவர் பதினேழு செகண்டில் முடிச்சிட்டாரு. ஒரு செகண்ட் வந்து முன்னாடியே முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன்லாம் எந்தெந்த லெவல்லையோ போடுறாங்க, போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இது பார்த்தேன் நான், பாக்ஸுக்கு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்கு வச்சதில் பார்த்தீங்கன்னா அறுபது மீட்டர் டிஸ்டன்ஸ் பதினஞ்சு செகண்டு. ஸ்பீடு ரிக்வயர்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பீட்லாம் கால்குலேட் பண்ணிலாம் போட்டிருக்காங்க. பதினாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து தேவைப்படுற ஸ்பீடு. முத்து டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு செகண்டில் முடிச்சிட்டாரு. அப்போ பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் அவர் ஓடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்ஸ் டூக்கு பார்த்தீங்கன்னா ninety metre twenty five second கொடுத்துருந்தாங்க. ஸ்பீட் ரிக்வயர்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஒன்பது ஆறு கிலோமீட்டர். அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முத்துக்குமரனுக்கு ஸ்பீட் ரிக்வயர்ட் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி பதினாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடு. ஆனால் இங்கே ரிக்வயர்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பது ஆறுன்றாங்க. அப்போ பதிமூணு கிலோமீட்டர் ஸ்பீடு. ஒரு கிலோமீட்டர் ஸ்பீடு கம்மியாக போகலாம், ரிக்வயர்ட் ஸ்பீடே அவ்வளோதான் இதுக்கு. ஏன்னா அந்த இருபத்தஞ்சு செகண்டுங்கிறது ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருந்தாங்க. ஜாக்லின் கூட முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, நீ இருபது செகண்ட்லேயே முடிச்சிருவடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முடிக்கக்கூடியது தான், இருபது செகண்ட்லேயே எதிர்பார்த்தது தான். ரயான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது செகண்டில் சாரி பதினேழு செகண்டில் முடிச்சிருக்காரு. பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு முடிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு கிலோமீட்டர் வேகம் இருக்குல்ல, அதை சொல்லி ரயான் தான் பாருங்க ரியல் டாஸ்க் பீஸ்ட்ன்றாங்க. டே இந்த ஒரு செகண்ட்லாம் வச்சுக்கிட்டு இப்போ எங்களுக்கு ரயானை வந்து டாஸ்க் பீஸ்ட்னு நீங்கள் சொல்றதுல பிரச்சனையே கிடையாது. இப்போ முத்துக்குமரனை வந்து ஒருத்தர் இப்போ ரயானை பாராட்டுற ஒரு பேக்கரி பிஆர் பச்சை வந்து இருக்கார்ல, அவர் வந்து ரயானை வந்து பாராட்டுற அப்படி சூப்பர் அப்படின்னு. ஆனால் முத்துவை பார்த்து என்ன சொல்லியிருந்தாரு? முத்து வந்து வெறும் வாய் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. இப்போ அதை தான் நாங்கள் உடைக்க விரும்புகிறோம். பாருங்களேன், பேலன்ஸ் டாஸ்க்கு, ஜார் டாஸ்க்கு, அதில் முத்துக்குமரன் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. பசில் டாஸ்க்கு முத்துக்குமரன் தான். Memory task fifteen out of fifteen Muthukumaran. நீங்கள் ஸ்பீடுன்னு வச்சீங்கன்னா முதல்ல இறங்கி போகிறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம். இங்கே ரயான் இழக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ஓட்டில் லீஸ்டில் இருக்கிறாரு அவர். முத்துக்குமரன் டாப்பில் இருக்கிறாரு. போட்ட உழைப்பு எல்லாத்துலேயும் காட்டின பங்களிப்பு எல்லாம் பெருசு. இழக்கிறது பெருசு, இழப்பு பெருசு விட்டா ரெண்டும் ஒன்று கிடையாது. ஆனாலுமே முத்து அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலுமே ஃபிசிக்கல் டாஸ்காக இருக்கட்டும், மெமரி டாஸ்காக இருக்கட்டும், பேலன்ஸ் டாஸ்காக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், பசிலாக இருக்கட்டும், எது பண்ணாலுமே வெறும் வாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெகட்டிவ் பிஆர் கேங் ஒன்று பண்ணுது இல்லை, அதை உடைக்க பார்க்குறோம். ஏன்னா இங்கே வந்து பாராட்ட கொடுக்குறீங்க, இவன் பாராட்டுக்கு தகுதியான ஆள் இல்லைன்னு நாங்கள் சொல்ல. ரயான் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் ப்ரொஃபஸர், அவர் எல்லாத்துலேயுமே டாப் அவர். இதில் முதல்ல இறங்கி ஒரு வழியை வேற செட் பண்ணிட்டாரு. ரயானே சொல்லியிருப்பான் நேற்று, இங்கே வந்து வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்கிற வெளியே போயிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் வந்தது இதுதானே ஃபர்ஸ்ட் டைம், அதை நீ தான் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னொருத்தவங்க கூட யாரோ சொன்னாங்க, ஆனந்தின்னு நினைக்கிறேன், இங்கே முதல்ல பாதை போட்டு கொடுத்தது நீ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்துவே ரெண்டாவது முறை ஓட சொன்னால் அந்த பன்னெண்டு செகண்டுங்கிறது அவர் பதினோரு செகண்டில் கூட வந்துடலாம். இந்த ஒரு செகண்டை வச்சுக்கிட்டு இவன் தான் ரியல் டாஸ்க் பீஸ். இதுக்கு முன்னாடி சீசன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இருப்பாங்க, டாஸ்க் விளையாடுறவங்க அவங்க தனியாக இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் இங்கே முன்னாடி இறங்கி நிற்கிறார்ல, அவரை மட்டுப்படுத்த ஒரு பிஆர் ஒர்க் நடக்குது இல்லை, அதை தான் கொஸ்டின் பண்ணுறோம். ஸோ நம்ம முன்னாடி டிடிஎஃப் ப்ரிடிக்ஷன்லேயே சொல்லியிருந்தது தான், முத்துக்குமரன் ஃபஸ்ட்டு நான் சாய்ஸாக வைக்கிறேன் டிடிஎஃப்க்கு, ரெண்டாவது சாய்ஸாக ரயானை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ முத்து ரயான் இவங்க தான் இந்த வேகம் அப்படின்னா. இப்போ மற்ற டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டாஸ்க்லேயும் ப்ரொஃபஸராக இருக்கிறாரு முத்துக்குமரன், அவர் வேற லெவல். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம பார்க்கணுமா? இப்போ இன்னொருத்தர் கூட இங்கே கமெண்ட் போட்டிருந்தாரு, இங்கே வந்து முத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபது மீட்டர் பதினஞ்சு செகண்ட் கொடுத்துருந்தாங்க, அதை நீங்கள் மீட்டராக பார்த்தீங்கன்னா நாலு மீட்டரை ஒரு செகண்டுக்கு கொடுக்குறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் தான் அமௌண்ட்டு. இப்போ இவருக்கு ninety metre twenty five second கொடுத்துருக்குறாங்க, மூணு புள்ளி ஆறு மீட்டர், அவருக்கு நாலு மீட்டர் பர் செகண்டு, இவருக்கு மூணு புள்ளி ஆறு மீட்டர் பர் செகண்டு, ஆனால் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, இது போங்கு இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதில் ஓப்பனாக தானே வைக்கிறாங்க. முத்து வந்து அவர் ஃபிக்ஸ் ஆகிட்டார் இந்த முறை போட்டிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து டாஸ்க்கு அவர் கொடுத்துருக்கிறாரு, நான் இதுவரை உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தது கிடையாது, மற்றவங்க விளையாட்டம் அப்புறமா போகலாம்லாம் நான் வேடிக்கை பார்த்ததில்லை, இறங்கி விளையாடி இருக்கிறேன். டெலிஃபோன் டாஸ்க்லேயும் பார்த்துருக்கோம்ல, இறங்கி முன்னாடி ஓடி வந்து தொட்டதில், அதில் ரெண்டு பேரும் தானே வந்தாங்க. ஒரு சின்ன செகண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதனால வந்து அதில் போய் ஆராய்ச்சி பண்ணி இவங்க பெஸ்ட்டா அவங்க பெஸ்ட்டா அப்படியெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஒரு டைட்டில் வின்னராக இருக்கிறவன் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கிறான், இதுலேயும் பெஸ்ட்டாக இருக்கிறான். ரயான் இந்த விஷயத்தில் டாஸ்க் விஷயத்தில் எஸ் அவர் பெஸ்ட்டாக இருக்கிறாரு, அப்படி அதை பார்த்துட்டு போகலாம். இன்னும் போட்டி கடினமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அடுத்து சொல்லியிருக்கிறாரு. அமௌண்ட்டு ஏறும், டைமும் ஏறும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எதுக்கு அந்த ரெண்டு செகண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க? ரவுண்டாக இருபத்தஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இல்லை, இவங்க ரெண்டு பேரும் டைமிங்கை மட்டுமே வச்சு ஒன்று பண்ண முடியாது இல்லை. அப்படி பண்ணாங்கன்னா பவித்ரா இருக்கிறாங்க உள்ள, சௌந்தர்யா சௌந்தர்யா விடுங்க, ஜாக்லின் பவித்ரா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்குறாங்க தாங்களும் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஃபேவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ செகண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்படுது. ஸோ நம்ம அதை அந்த பார்வையில் தான் பார்க்கணும். இதில் சில பேர் வந்து அன்ஃபேரு, என்னங்க இவங்க ரெண்டு பேர் தான் ஓடுவாங்க, இவங்க ரெண்டு பேர் அளவுக்கு அவங்க ஓட முடியுமா அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? வேற ஏதாவது பசில் டாஸ்க்கு அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி வச்சாலும் முத்து அடிச்சிடுவார் அதில். ஸோ ரன்னிங்கை வச்சு மொத்த பணத்துக்கு எனக்கு ஒரு உடன்பாடே கிடையாது. இந்த டைட்டில் வின்னர் அமௌண்ட்லேருந்து எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தான் புரியல. அது நீங்கள் அல்டிமேட்டில் பண்ணுறது வேற, இதில் அதை பண்ணலாமா? இதில் எனக்கு அதுதான் அன்ஃபேராக தெரியுது. மற்றபடி டாஸ்க்குங்கிறது எல்லாருக்குமா தான் வைக்கிறாங்க. நீங்கள் தைரியமாக போயிட்டு ஒரு கால் எடுக்கணும். அது இல்லாமல் இதில் வேகம் மட்டுமே கிடையாது, மென்டல் ஸ்டெபிலிட்டி தேவை. மென்டல் ஸ்டெபிலிட்டி முத்துக்குமரன் தான் அதிகமாக இருக்குது ரயானோட கம்பேர் பண்ணும்போது. ஆனால் ஓடி போயிட்டு அவரும் வந்துட்டார்ல, அந்த அளவுக்கு டைமிங்கும் இவங்க கொடுக்குறாங்க. இப்போ ஜாக்லினால எட்ஜில் வர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இந்த ஓட்டம் ஓடி இருந்தாலும் பவித்ரா ஒரு செகண்ட் முன்னாடி கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் முன்னாடி. ஸோ அதை அந்த கால் எடுக்கணும். மொத்தமாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்கன்னா, படபடப்பாயிட்டாங்கன்னா, அந்த படபடப்பு வந்துருச்சுன்னா, இப்போ ரயான் வந்து ரன்னராகவும் இருந்ததுனால அவன் கொஞ்சம் இதில் ஓடுறான். இப்போ மற்ற ரெண்டு பேருக்கு ஜாக்லினுக்காக இருக்கட்டும் பவித்ராவுக்கு இருக்கட்டும் ஒரு பயம் தானே.
பவித்ரா புலம்பிட்டே இருப்பாங்க, ஜாக்லின் பாதி கரெக்டாக போவாங்க, டக்குன்னு ஒரு ஜம்ப் அடிப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனை இருக்குது ரெண்டு பேருக்கும் நடுவில். இப்போ அதை உடைக்கணும். அப்படி பார்க்கும்போது கொடுக்குற டைமும் டிஸ்டன்ஸும் அவங்களும் ஓடக்கூடியதை தான் இருக்குது. அவங்க அவங்களுடைய அந்த டவுட்டெல்லாம் தூக்கி போட்டு ஃபோக்கஸாக வந்து நின்னாங்கன்னா அவங்களும் இதை வின் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கடினமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த மாதிரியான கடினமாக்குறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.